அப்பதான் நமக்கு தெரியும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சொல்றாரு, என்ன தவிர வேற கடவுள் இல்ல, இந்த அல்லாஹ்வை தவிர வேற அல்லாஹ் இல்லைன்னு அல்லாஹ் சாட்சி சொல்றாரு. அவருடன் இருக்கக்கூடிய அந்த மலக்குகளும் சாட்சி சொல்றாங்க. என்ன சொல்றாங்க? லா இலாஹா இல்லல்லாஹ் சொல்றாங்க. அவ்வாறே அறிவுடையவரும் சொல்றாங்க. அந்த அறிவு யாருக்கெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குதோ அவங்க என்ன சாட்சி சொல்லுவாங்கன்னா, அவரை தவிர வேறு கடவுள் இல்லை, லா இலாஹா இல்லல்லா. இது இந்த மார்க்கத்தினுடைய அடிப்படையான விஷயம், வணக்க வழிபாடுகள் அடிப்படையான விஷயம் லா இலாஹா இல்லல்லா. அது அல்லாஹ் தெளிவா நமக்கு Quran ல 3வது அத்தியாயம் 18வது வசனத்துல சொல்றாரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு எப்படி அந்த விஷயத்துக்கு Quran போதாதுன்னு நீங்க சொல்றீங்க? லா இலாஹா இல்லல்லா முகமது ரசூலுல்லாஹ்ங்கிற விஷயத்தை எங்க இருந்து எடுத்துட்டு வந்தீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. இது போன்ற அதாவது வாழ்வியல் விஷயங்கள், இது எல்லா கொள்கை, வணக்கங்கள், வாழ்வியல் எதுக்குமே Quran போதாதுன்னு சொல்றாங்க. ஆனா அல்லாஹ் Quran ஐ பத்தி சொல்லும் போது 12வது அத்தியாயமான யூசுப்ல 111வது வசனம், அது யூசுஃபுடைய வரலாறை குறித்து வரக்கூடிய முழு அத்தியாயம் அது. அது எல்லாத்தையும் சொல்லிட்டு அல்லாஹ் கடைசியில சொல்றாரு, அவர்களின் வரலாறுகளில் அறிவுடையோருக்கு படிப்பினை இருக்கின்றது.
வசனத்தை தான் நான் படிக்கிறேன். அல்லாவுடைய வசனம் தான் Quran எல்லாம்
இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக இருக்கவில்லை.
அல்லாங்கிறத பற்றி
இந்த Quran யாரும் இட்டுக்கட்டி சொல்லல, அல்லாஹ் இறக்கி வச்சது. அல்லாஹ் சத்தியத்தை தவிர வேற எதையும் சொல்ல மாட்டார்.
வந்து நாங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்கிறோம், நீங்கள் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்.
இது இட்டுக்கட்டப்பட்ட செய்தியாக இருக்கவில்லை, மாறாக இதற்கு முன் உள்ளதையும் இது உண்மையாக்கி வைக்கிறது.
லா இலாஹ இல்லல்லாஹ்ங்கிறதுக்கு ஆதாரம்.
ஒவ்வொரு விஷயத்தையும் நல்லா கவனிங்க, ஒவ்வொரு விஷயத்தையும் இது விவரித்து காட்டுவதாக இருக்கின்றது. மேலும் நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு, அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை கொண்ட மக்களுக்கு நேர் வழிகாட்டியாகவும் ரஹமத்தாகவும் இருக்கின்றதுன்னு அல்லாஹ் சொல்றார். அல்லாஹ்வுடைய வாக்கு என்றைக்கும் மாறாத வாக்கு, உண்மையான சத்தியத்தின் அடிப்படையில் அல்லாஹ் சொல்ற வாக்கு. என்ன சொல்ற? இது இந்த Quran ஒவ்வொரு விஷயத்தையும் விவரித்து காட்டக்கூடியதா இருக்குதுன்னு சொல்றாரு. ஆனா Thowheedh ஜமாத்காரன், நம்ம சகோதரர்களான Thowheedh ஜமாத்காரங்க கொள்கை, வணக்கம், வழிபாடு போன்ற அனைத்து மார்க்கத்தின் அனைத்து விஷயத்திற்குமே Quran மட்டும் போதாதுன்னு சொல்றாங்க. அல்லாஹ் இதுல எல்லாம் இருக்குன்னு சொல்லும் போது நீங்க எப்படி இல்லைன்னு சொல்றீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. மேலும் இன்னும் வணக்க விஷயங்கள்ல பார்த்தோம்னா, இப்ப அல்லாஹ் ஒரு கட்டளை சொல்றாரு. 72வது அத்தியாயத்துல 18வது வசனத்துல அல்லாஹ் சொல்றாரு, மஸ்ஜிதுகள் பொதுவா அல்லாஹ் பொதுவா சொல்றாரு, மஸ்ஜிதுகள் அல்லாஹ்வுக்கு உரியது, அங்கு அவரை தவிர நீங்கள் வேற எவரையும் அழைக்காதீர்கள்னு சொல்றார். இது நம்ம வணக்க வழிபாடுல உள்ள விஷயம், அல்லாஹ் சொல்லக்கூடிய கட்டளை. மஸ்ஜிதுன்னு ஒண்ணு இருந்தா அதுல அல்லாஹ்வை தவிர வேற யாரையும் நீங்க அழைக்காதீங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த மஸ்ஜிதுகள்ல வாங்க சொல்லும் போது அல்லாஹ்வுடன் சேர்த்து முகமதின் பெயரையும் நம்ம சேர்க்கிறோம், முகமது நபியோட பேரை சேர்க்கிறோம். மேலும் தொழுகையில உட்கார்ந்து ஷஹாதால சாட்சி சொல்லும் போது அத்தையாத்துல அஸ்ஸலாமு அலைக்க ஐயுகன் நபின்னு நம்ம சொல்றோம். நம்முடைய சகோதரர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
அதை எந்த அடிப்படையில நீங்க அந்த மாதிரி சொல்றீங்க? அதாவது நபியை முன்னிலை சொல்லால் அழைத்து சலாம் அலைக்கும் சொல்றீங்களே, அதை எப்படி எந்த ஆதாரத்தின் அடிப்படையில சொல்றீங்க? அல்லாஹ் நீங்க அழைக்காதீங்கன்னு சொல்லும் போது நீங்க அந்த மாதிரி செய்யறீங்க. அதாவது மௌலூது ஓதுறவங்க யா நபி சலாமுன் அலைக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் சொல்றது தப்புன்னு சொல்ற தௌஹீத்காரவங்க அஸ்ஸலாமு அலைக்கும் ஐயுஹன் நபின்னு சொல்றது மட்டும் எப்படி ரைட் சரின்னு கண்டீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்க. மேலும் இப்படி பல விஷயங்கள் இருக்குது. கொள்கை வணக்கங்கள் வழிபாடுகளுக்கு Quran போதாதுன்னு முதல்ல சொல்றீங்க. Quran ஐ விட்டு வெளியே போய் Quran உக்கு எதிராக நிக்கிறீங்களா, அது எப்படி அதை சொல்லுங்க. மேலும் நம்ம இப்ப ரெண்டு வசனங்கள் படிச்சோம். இந்த ரெண்டு வசனமுமே வந்து Quran ல எல்லாமே இருக்குது தெளிவா. இன்னும் பல வசனங்கள் வந்து Quran தெளிவானது, விவரிக்கப்பட்டது, முரண்பாடு இல்லாதது. அல்லாஹ் என்ன சொல்றாரு? இந்த Quran அல்லாஹ் அல்லாஹ்விடமிருந்து வந்திருந்தால் இதுல நீங்க ஏகப்பட்ட முரண்பாடுகளை நீங்க பாப்பீங்கன்னு அல்லாஹ் சொல்றாரு. ஆனா நம்ம என்ன நினைச்சு என்ன சொல்லிட்டு இருக்காங்க? Quran ல முரண்பாடு இருக்குது, தெளிவில்லை, விளக்கம் இல்ல, பல விஷயங்கள் விட்டு போயிருக்குது, தப்பு தப்பா இருக்குது, இப்படிலாம் நம்ம சொல்றோம்.
இன்னும் 20 செகண்ட். 20 செகண்ட் முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். கரெக்டாக 9:40 ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். 9:40 செகண்ட். 20 செகண்ட் முன்னாடி பண்ணிட்டாங்க, வேற ஒன்றும் இல்லை. 20 செகண்ட் முன்னாடி ஆயிடுச்சு, முன்னாடி ஆயிடுச்சு. 20 செகண்ட் பேசுங்க, 20 செகண்ட் பேசுங்க.
கேள்விகளை வந்து நான் சொல்ல வேண்டியிருக்கு.
20 செகண்ட் ஸ்டார்ட் பண்ணுங்க. 20 செகண்ட்.
அதாவது Quran ல எல்லாம் விவரிக்கப்பட்டதுன்னு அல்லாஹ் சொல்றாரு, நீங்க எப்படி போதாதுன்னு சொல்றீங்க? அல்லாஹ் Quran ல சகாதா சொல்லி கொடுக்கிறாரு, அந்த சகாதாவுக்கு மாற்றமா நீங்க எப்படி சகாதா சொல்றீங்க? வழிபாட்டு தலங்கள்ல மஸ்ஜிதுகள்ல அல்லாஹ் தவிர யாரையும் அழைக்காதீங்கன்னு சொல்றாரு, அவருடன் சேர்த்து நீங்க ஏன் முகமது நபியை அழைக்கிறீங்க? மேலும் இப்படி இந்த மூன்று கேள்விகளுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
இல்லை, கரெக்ட். ரீசெட் பண்ணிக்கங்க.
ஹலோ ஹலோ,
ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களா?
சரி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பிற்குரிய சகோதரர்களே, இப்பொழுது சரணடைந்தோர் சில வாதங்களை எடுத்து வைத்தார்கள். அவர்கள் எடுத்து வைத்த வாதங்களுக்கும் அவர்கள் சொன்ன வசனங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எந்த சம்பந்தமும் இல்லை. அது மட்டுமல்ல, என்ன தலைப்போ அந்த தலைப்புக்கும் அவர்கள் பேசியதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அவர்கள் இவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள், அவர்கள் ஏன் அப்படி செய்கிறார்கள் என்று பேசினார்களே ஒழிய, மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதுமாங்கிறது கேள்வி. Quran மட்டுமே போதும் என்று Quran ல எங்க இருக்கு? அது நம்முடைய கேள்வி. தலைப்பு என்னன்னு சொன்னா, மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டுமே போதுமா? போதும்னு அவங்க சொல்றாங்க. இந்த Quran ல மார்க்கத்தின் அனைத்து விஷயத்திற்கும் Quran மட்டுமே போதும் இருக்கு அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சு போச்சு. அப்புறம் அவர் என்னமெல்லாம் சொன்னாரு, அல்லாஹ் ஒருவன் என்றுதான் சொல்றார், ரெண்டு அல்லாஹ் என்று சொல்லவில்லை. என்னமோ தலைப்பு வந்து ஒரு அல்லாவா ரெண்டு அல்லாவாங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. தலைப்பு அது அல்ல. முதலிலேயே ஒப்பந்த மீறல் நடந்திருக்கு, நீங்க சுட்டி காட்டியிருக்கணும். அதாவது கிளீனா இருக்காங்களே இவங்க, இவங்க சுட்டி காட்டும் மொத்தம் ஒப்பந்த மீறல் என்னன்னா, தலைப்பு ஒரு அல்லாவா ரெண்டு அல்லாவா என்பது அல்லங்க. என்ன அல்லது Thowheedh ஜமாத்காரங்க என்னென்ன செய்யறாங்க அது சரியா தப்பா என்பதல்ல இப்ப தலைப்பு. தலைப்பு என்னன்னு சொன்னா, மார்க்கத்தின் அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டும் போதுமா? நம்ம போதாதுங்கிறோம், அவங்க போதுங்கிறாங்க. இன்னும் போதும்னு சொல்லி Quran இருக்கு. இதுக்கு மேல என்ன பேச்சுன்னு அனைத்து விஷயம் Quran போதும்னு Quran ல காட்டிட முடியாதுங்க. அப்படி இல்ல. Quran என்ன இல்ல, அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டும் போதும் என்று இல்லை. மாறாக Quran மட்டும் போதாது என்றுதான் Quran ஐ சொல்லுது. அதை விளங்கணும் நீங்க. அதாவது எதுக்கு இந்த இன்னொன்னு விளங்கணும் நீங்க. இந்த தலைப்புல சிலர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, என்னமோ Quran இவங்க வாண்டாங்கிறான், Quran பின்பற்ற முடியாதுங்கிறான், Quran ஐ பின்பற்ற கூடாதுங்கிறான் நினைச்சிட்டு இருக்காங்க. Quran ஐ பின்பற்றத்தான் வேண்டும் என்று இவங்களுக்கு முன்னால பல வருஷமா நம்ம சொல்லிட்டு தான் இருக்கோம். Quran தான் பின்பற்றணும், Quran மட்டும் போதுமாங்கிறது கேள்வி. Quran வேண்டாங்கிறது அர்த்தம் இல்ல அப்படி நினைச்சிட்டு இருக்காங்க சில பேர். Quran வேண்டாம்னு சொல்றாங்க போல இருக்கு, அந்த மாதிரி நினைச்சுக்கிட்டு இவர்கள் ரெண்டு அல்லான்னு சொல்லி இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. தலைப்பிற்கும் வாதத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அது போன்று அவர்கள் இன்னொரு வாதம் வச்சாங்களே, Thowheedh ஜமாத்காரங்க என்ன செஞ்சாங்கன்ட்டு, அது வாதம் அல்ல. ஏனென்றால் இப்ப வந்து சரணடைந்தோர் என்ன செய்தாங்களா செய்யலையாங்கிறதல்ல வாதம். அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டும் போதுமா? அதுக்கு அவங்களுக்கு சான்று இல்லை. இருந்தா எடுத்து வச்சிருப்பாங்க. நிச்சயமாக எடுத்து வைக்க முடியாது. ஏன்னு சொன்னா அனைத்து விஷயங்களுக்கும் Quran மட்டும் போதாது என்று Quran ஐ சொல்கிறது. இதற்கு ஒரு சாம்பிள் Quran நான் கேட்கிறேன் ஒரு கேள்வி. அதாவது தலைப்பை விட்டு நான் பேசவே இல்லை, நல்லா கவனிச்சுக்கோங்க. நான் என்ன கேள்வி கேட்கறேன்னா, இந்த Quran வசனத்திலிருந்து ஒரு விஷயத்தை நான் உங்கள்ட்ட கேட்கிறேன். Quran மட்டும் போதும் என்றால் அந்த ஒரு வசனத்துக்கு நீங்க ஒரு வசனத்தை எடுத்து காட்டீங்கன்னா இங்க பதில Quran ல இருந்து பிரச்சனையே கூடாது. அதுக்கு மேல பேச வேண்டியதே இல்லை, அதுக்கு மேல பேச்சே இல்லை. இந்த வார நீ கேட்ட கேள்வி Quran ல எப்படி இருக்கு, முடிஞ்சு போச்சு. இதுல வந்து இவர் எண்ணிக்கை தான் கேட்க போறாங்க. பெரிய கேள்வி, அலசி ஆய்ந்து சிந்தித்து முடிவு வைக்கிற மாதிரி ஒரு கேள்வி இல்ல. Very simple. என்ன பாருங்க, அல்லாஹ் சொல்றான் சூரத்து தௌபா 9 36வது வசனம். தௌபாங்கிற சூரா, அதாவது 9வது அத்தியாயம் 36வது வசனத்துல சொல்றான். என்ன சொல்றான்னா, இன்ன இத்தத ஷுஹூரி இன்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹி யௌம ஹலக ஸமாவாதி வல் அர்ல மின்ஹா அர்பஅத்துன் ஹுரும் ஸாலிக தீனுல் கய்யும் அப்படிங்கிறான் அல்லாஹ். அதாவது இந்த வசனத்துல என்ன சொல்றான்னு சொன்னா, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அல்லாஹ்விடத்தில் அவனுடைய பதிவேட்டில் மாதங்கள் 12 ஆகும். மாதங்கள் 12 ஆகும். இது அந்த அவனுடைய பதிவேட்டில் வந்து எப்ப வரைக்கும் மாதங்கள் தான் 12 அல்லாஹ் ஒரு அல்லாஹ் சொல்றான் 12 ஆகும். இந்த வானங்களும் பூமியும் படைக்கப்பட்ட நாளிலிருந்து அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் 12 ஆகும். இது என்ன முக்கிய சப்ஜெக்ட்னு சொன்னா, தலைப்பு கொண்ட பிரச்சனை என்னன்னு சொன்னா, மின்ஹா அர்பாத்தும் ஹுரும். அந்த 12 மாதங்களில், அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானதுங்கிறாங்க. அல்லாஹ்விடத்தில் மாதங்கள் என்பது 12. அந்த 12 மாதங்களில் அல்லாஹ்வுடைய அதுல புனிதமான நாள் எத்தனையாமா? 4. இந்த புனிதமான நாள் எத்தனை? நீங்க புனிதமான மாதம் எதுங்கிறது ஒரு பக்கம் கேட்போம். அது இன்னொரு கேள்வி பாருங்க. ஃபைதன் சலஹல் அசுஹுர் ஹுரும் ஃபக்துலுல் முஷ்ரிகீன். அந்த புனிதமான மாதம் 4 நீங்கிவிட்டால் நீங்கள் முஷ்ரிக்குகளை எங்கு கண்டாலும் வெட்டி தள்ளுங்கள், வெட்டி கொள்ளுங்க. இந்த கேள்வி என்னங்கிறத நீங்க கவனிங்க. அதாவது மாதம் என்பது 12. அந்த 12 மாதங்களில் 4 மாதங்கள் புனிதமானது. அந்த 4 புனிதமான மாதங்களை தவிர மற்ற மாதங்களில் வெட்டி தள்ளுங்க, போர் செய்யுங்கிறான். வெட்டி தள்ளுங்கன்னா என்ன? போர் செய்யுங்க. இப்ப இதுல என்ன கேள்வின்னு சொன்னா, போர் என்பது சாதாரண விஷயம் இல்லைங்க. எத்தனையோ வணக்க வழிபாடுகள் இருக்கு. அதுலயே பயங்கரமாக உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரு வணக்கம்னு சொன்னா அது போர் தான், அதுல சந்தேகம் இல்லை. உயிரை கொடுக்கறதுனா அதான கடைசி நிலை உலகத்தை பொறுத்த அளவுக்கு. மற்றதெல்லாம் அந்த உயிரை கொடுக்கறது எந்த ஒரு வணக்கத்தை நீங்க